குயிலுக்கு கூ கூ கூவிட சொல்லி கொடுப்போம் அடாமா மயிலுக்கு தை தை தாளங்கள் சொல்லி கொடுப்போம் அடாமா நதி நடந்து நடைபழகி கடலுடன் கலந்தது இந்நேரம் கடந்ததெல்லாம் மறந்து விட்டு அலை விளையாடும் நீரை பிரித்தாலும் வேறாகி போகாது இன்பம் இனி எங்கும் குறையாது குயிலுக்கு கூ கூ கூட சொல்லி கொடுப்போம் அடாமா மயிலுக்கு தை தை தாளங்கள் சொல்லி கொடுப்போம் நிலவு வளரும் வளர்ந்து தளரும் அன்பில் ஏது தைப்பீரை அன்பு கொரு எல்லை இல்லை கண்ணம்மா மலர்கள் உதிர கிளையில் குதிக்கும் குருவி கென்றும் விடுமுறை கொள்ளை இன்பம் நற்பில் உண்டு கண்ணம்மா வானில் திரண்ட மேகத்தின் மின்னல் வானை கிளிக்காது எங்கள் இடையில் யார் வந்த போதும் நெஞ்சம் பிரியாது தூயர் போனது நேற்றோடு இனி எங்கும் ஆனந்தம் கொண்டாடு குயிலுக்கு கூ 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 விட சொல்லி கொடுப்போம் அடாமா மயிலுக்கு தை தை தாளங்கள் சொல்லி கொடுப்போம் அடாமா இதய வயலில் குளிர்ந்த காற்று இனிக்க இனிக்க வீசுதே விண்ணை தொட ரக்கை கொடு குயிலே இரவு முழுதும் சிமிட்டும் விண்மீன் சிரிப்பு கதைகள் பேசுதே பக்கம் வந்து என்னை தொடு முகிலே ஜென்மம் நூறு என்றான போதும் சேர்ந்து பிறப்போமே தலையில் வானம் விழுகின்ற போதும் துயரம் மறப்போமே துயர் போனது நேற்றோடு இனி எங்கும் ஆனந்தம் கொண்டாடு குயிலுக்கு கூ கூ கூட சொல்லி கொடுப்போம் அடாமா மயிலுக்கு தை தை தாளங்கள் சொல்லி கொடுப்போம் அடாமா நதி நடந்து நடைபழகி கடலுடன் கலந்தது இந்நேரம் கடந்ததெல்லாம் மறந்து விட்டு அலை விளையாடும் நீரை பிரித்தாலும் வேறாகி போகாது கரை நீரை இனி எங்கும் குறையாது குயிலுக்கு கூ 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 விட சொல்லி கொடுப்போம் அடாமா மயிலுக்கு தை தை தாளங்கள் சொல்லி கொடுப்போம்